Praise the Lord. மரியே வாழ்க. காலை எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய ஜெபம். நெற்றியில் சிலுவை வரைந்து கொண்டே ஜெபத்தை தொடங்கவும். இயேசுவின் சிலுவை அடையாளத்தினாலே சத்துருக்களிடமிருந்து எங்களை இரட்சித்து கொள்ளும். எங்கள் இறைவனாகிய பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எல்லாம் வல்ல இறைவா, உம்மை ஆராதித்து துதித்து என் கண்களை திறக்கின்றேன். என்னை உருவாக்கி தொடர்ந்து என்னை வாழ வைத்து கடந்த இரவில் எனக்கு பாதுகாப்பளித்து இந்த புதிய நாளை தந்ததற்காக உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றேன். அப்பா பிதாவே, இயேசு இரட்சகரே, பரிசுத்த ஆவியானவரே, என் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். இவ்வுலகில் உள்ள அனைத்து பலிபீடங்களிலும் இடைவிடாது இன்று ஒப்புக்கொடுக்கப்படும் எல்லா திருப்பலிகளுடனும் அதன் சகல கருத்துகளுடனும் தகுதியற்ற நானும் ஒன்றித்து என் சிந்தனை, சொல், செயல், ஜெபங்கள் யாவற்றையும் உமக்கு கையளிக்கின்றேன். உமது திரு உள்ளத்திற்கு ஏற்றவாறு வாழ எனக்கு அருள் புரிந்தருளும். இந்நாளில் என்னை எல்லா பாவ சூழ்நிலைகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் விடுவித்து உண்மையுடனும் நீதியுடனும் செயல்பட எனக்கு கற்றுத்தாரும். சமாதானத்தின் தூதனாக நின்று உம் அன்பையும் அருளையும் நான் சந்திக்கும் அனைவரோடும் பகிர்ந்து வாழ என்னை ஆசிர்வதித்தருளும். ஆமேன்.